கொண்டாட்டத்திற்கு தலைமையேற்று சிறப்பிக்கக்கூடிய வடசென்னை மாவட்ட கழக தமிழர் தலைவரின் வழக்கரமாய் சிறப்பாக பணியாற்றும் எழுச்சி செயல் வீரர் வழக்குரைஞர் தளபதி பாண்டியன் அவர்களே, சிறப்பாக இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு கழகத்தின் கொடியினை ஏற்றி வைத்து பிறந்த நாளில் மிக பெரும் சிறப்பினை செய்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய பாராட்டுக்குரிய உறுப்பினர் அம்மையார் மெட்டில்டா அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் அமைப்பு செயலாளர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் பொறுப்பாளிகளில் ஒருவராக திகழ ஐயா வேலுமணி அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பழனிவேல் ராஜன் அவர்களே, திராவிட செயலாளர் சுரேந்தர் அவர்களே, அமைச்சர் ஐயா டேனியல் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழக பகுதி மக்கள் அவர்களே, முரளிதரன் அருமை அவர்களே, அவர்களே, மாணவகை ஜி ஆர் முருகன் அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்துடைய மாவட்ட தலைவர் ரஞ்சித் அவர்களே, இங்கே அரியதொரு திராவிடர் கழகத்தினுடைய செயல் மரபர் தாமோதரன் சிறப்போடு இந்த நிகழ்விலே பங்கெடுக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள், இந்திய தேசிய காங்கிரஸ் மற்றும் பல்வேறு அமைப்புகள் பெரியாருடைய நூற்று நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவில் கலந்து கொண்டு பெருமை சேர்க்கக்கூடிய அனைத்து பெருமக்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எங்களுடைய பணிவான வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். இன்றைய தினம் அமைந்த கையில் சிறப்போடு கொடியேற்றி தந்தை பெரியார் உருவத்திற்கு, தந்தை பெரியார் படத்திற்கு மிக சிறப்பாக மாலை அணிவித்து பெரியாருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய பணி ஐயா தளபதி பாண்டியன் அவர்கள் ஒத்த அனைத்து உடன்பிறப்புகள் துணையோடு, தோழர்கள் துணையோடு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. மாமன்ற உறுப்பினர் அம்மையார் மெட்டில்டா அவர்கள் பல்வேறு பணிகளுக்கிடையே கொளுத்து வெயிலில் இங்கே நாங்கள் நன்றி கூறினாலும் கூட அவர் இந்த விழாவில் கலந்து ஏனென்றால் எந்த பெண்ணினம் உரிமை பெற வேண்டும் என தந்தை பெரியார் போராடினாரோ தன்னுடைய கொள்கையில் பாதி பெண் உரிமைக்காக, பெண் அடிமை ஒழிப்பிற்காக தந்தை பெரியார் வைத்து இனத்தின் சார்பாக பெண் குலத்தின் அவரது கடமை. அந்த நேரத்தின் உரிமைக்காக வைத்த உழைப்பிற்கு பெண் குலத்தின் சார்பில் அவர் காட்ட உணர்ச்சி கருத்துள்ள தோழர்கள் குறிப்பாக வழக்கறி வழக்குரைஞர்கள் ஏராளம் இங்கே வருகிறார்கள். அருமை பெரியவரே, தந்தை பெரியாரை அவர் மீது இல்லை, அவர் சொன்னவர்தானே தவிர கடவுளை வணங்கக்கூடியவர்களை அவர் நேர் எதிரான ஒரு நிலையை உருவாக்க விரும்பியவர் அல்ல. பெரியார் தன்னுடைய கருத்தை சொன்னார். அப்படியெல்லாம் அவர் சொன்னதற்கு காரணம் கூட நம்முடைய இனத்து மக்கள் மிகப்பெரிய அளவிற்கு அடிமைப்பட்டிருப்பதற்கு காரணம் அதை மதம் கடவுள் இருப்பதனால் தான் சொன்னார். தவிர கடவுளை வணங்கக்கூடிய ஒரு மீது இதை எண்ணி பார்க்க வேண்டும். அருமையோரே, மாமன்ற உறுப்பினர் இன்னும் பல பேர் இருக்கிறார்கள். மிகப்பெரிய மருத்துவர், மிகப்பெரிய பொறியாளர், சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர் பெருமக்கள், விஞ்ஞானிகள் என ஏராளம். இவைகளுக்கெல்லாம் காரணம் அவர்கள் படித்த படிப்பு, படிக்கின்ற வாய்ப்பு. பெண்களுக்கு வாய்ப்பு வேறு யாரும் படிக்க முடியாது. அது பொது நியதி. ஜாதியினருக்கும் படிக்கின்ற வாய்ப்பு ஏற்படவில்லை. அது மிக பெரும் கொடுமை. அதிலும் கொடுமை பெண்கள் பார்ப்பன வீட்டு பெண்களாக இருந்தாலும் சரி அவர்கள் அடிமைப்படுத்தப்பட்டார்கள். ஆனால் படிக்கின்ற உரிமை பார்ப்பன வீட்டு பெண்களுக்கும் கிடைத்தது. வீட்டு பெண்களுக்கு எவ்வளவு பேர் பெண்கள் படிச்சிருக்காங்க, எவ்வளவு வாய்ப்பு வசதி உருவாகிருக்கு. விஞ்ஞானிகள் யாரெல்லாம் நம்ம ஏன் படிக்க வேண்டாம்னு சொன்னாங்க? நீங்க எல்லாம் நீங்க எல்லாம் கீழ் வரலாம், நீங்க எல்லாம் படிப்பு வராது, உங்களுக்கு கிடையாது, நீங்க படிப்பதற்கு சாமி உங்களுக்கு ஒத்துழைக்காது, உங்களுக்கு உதவி பண்ணாது, உங்க நாட்டுல சாமி கிடையாது, சாமி கிடையாது, நீங்க எத்தனை சரஸ்வதி பூஜை போட்டாலும் படிக்க முடியாது. பெரியார் போராடினார். பெருந்தலைவர் நீதி கட்சி, முத்தமிழறிஞர் கலைஞர், திராவிட இயக்கம் மிகப்பெரிய வாய்ப்பை உருவாக்கி கல்விக்கூடம் உருவாகி இன்னைக்கு நிலைமை படிக்கவே முடியாதுன்னு சொன்னாங்கல்ல, படிப்பு வராதுன்னாங்கல்ல, சொன்னாங்கல்ல, வராத ஜாதின்னு சொன்னாங்கல்ல, நமக்கெல்லாம் அந்த வார்த்தை வராதுன்னாங்கல்ல. ஒரு வருஷமா கூட வச்சுக்கோங்க, ஒரு வருஷம் இல்ல, ஒரு இருபது வருஷமா அதுக்கு மேல யாரு ஃபர்ஸ்ட் மார்க், யாரு ஸ்டேட் ஃபர்ஸ்ட், பிளஸ் டூல யாரு ஸ்டேட் ஃபர்ஸ்ட், காலேஜ்ல யாரு ஃபர்ஸ்ட், எம்பிபிஎஸ்ல யாரு மெடலிஸ்ட், கோல்டு மெடலிஸ்ட், இன்ஜினியர் யாரு, ஐபிஎஸ் எல்லாம் யாரு? அவளுக்கு தான் படிப்பு வரும், அவாதான் படிக்கலாம். அவ நம்மெல்லாம் மாடு மேய்க்க போறேன், நம்மெல்லாம் கூலி வைக்க போறேன், நம்ம வராது அப்படின்னு சொன்னாங்கல்ல. நம்ம பாட்டி ஏத்துக்கிட்டு இருந்தாங்க, நம்ம தாத்தா ஏத்து இருந்தாருல்ல, ஆயிரக்கணக்கான வருஷமா அப்படியே இருந்துகிட்டு இருக்குல்ல. இன்னைக்கு என்ன நிலைமை? ஐம்பது ஆண்டுல அப்படியே இன்னைக்கு அக்ரஹாரத்துல சேர்ந்தவங்க ஃபர்ஸ்ட் மார்க் வாங்க வேண்டியதானே? படிக்கிற பெருமக்கள் ஏராளம் இருக்காங்க. ஒரு காலத்துல எல்லாம் நம்மால ஒரு நூறு ரூபாய் கடன் நூறு ரூபாய்க்கு வெட்டிட்டு ஜெயில கிடக்குறான். அப்பா மகனை வெட்டுறான், மகன் அப்பனை வெட்டுறான், மாமனார் மருமகனை வெட்டுறான், மருமகன் மாமனார் வெட்டுறான், புருஷன் பொண்டாட்டி வெட்டுறான், பொண்டாட்டி புருஷன். இதுக்கெல்லாம் எப்படியாவது பார்ப்பனர்கள் வெட்டிக்கான யாராவது கோர்ட்ல போய் கை கட்டி நின்னாங்கன்னா எல்லா பார்ப்பன பார்ப்பன நீதிபதியும் அப்படியே நம்ம போயிட்டான். நம்ம கோர்ட்ல போயிட்டு தான் நம்மவங்க போய் சண்டை போட்டுட்டு போனான். படிக்கிறது பயப்படாம இருந்த நாமை பெரியார் வைத்தார். பெரியார் படிக்க போராடினார். ஒரு வெயில், கொழுத்து வெயில். உங்களை நான் நீண்ட நேரம் நீண்ட நேரம் ஒரே ஒரு செய்தி விடைபெறுகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை நடத்தினார். மக்கள் தொகை கணக்கு பார்ப்பனர் அல்லாத மக்கள்ல படிக்க தெரிஞ்சவங்க அப்ப வெள்ளைக்கார ஆட்சி நடக்குது. யார் பார்ப்பல்லாத மக்கள்? தேவர், கவுண்டர், யாதவர், வண்ணார், சக்கிலி, நத்தம் ஜாதி. இன்னைக்கு சொன்னா நாளை காலைக்கு வரலாம். அவ்வளவு ஜாதி இருக்கிறான். மிகப்பெரிய தகுதி படைத்தவன், கோடிக்கணக்கில் கோடிக்கணக்கில் படிக்கிறவன், ராஜா, ஜமீன்தார், இவ்வளவு பேர் இருக்கான். இவ்வளவு பேர் இருந்தா கை தெரிஞ்சது ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லைங்க. நூத்துக்கு ஒருத்தன் கூட படிக்கல. நீங்க நினைக்கலாம் படிக்கிறது வக்கீல் படிப்பா, டாக்டர் படிப்பா, இன்ஜினியர் படிப்பா, அதெல்லாம் கிடையாது. கையெழுத்து போட தெரிஞ்சா படிச்சவன் அர்த்தம். புள்ளி உரம் கொடுக்குறாங்கல்ல, எதை வச்சு புள்ளி உரம் கொடுக்குறாங்க? இந்த நூத்தி ஓராவது வட்டத்தில் எல்லாருக்கும் எழுத படிக்க தெரிஞ்சா முழு எழுத்தறிவு பெற்று விட்டது. கையெழுத்து போட்டா போதும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஓராவது நம்முடைய இனத்தை சேர்ந்தவர்கள் கையெழுத்து போட தெரிஞ்ச நூத்துக்கு ஒருத்தர் கூட இல்லை, ஒரு பர்சன்டேஜ் கம்மி. இன்னைக்கு என்ன நிலைமை? இந்தியாவுல ஒரு இரண்டு விழுக்காடு பயிலக்கூடியவர்கள், அதுவும் பெண்கள், அது பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் இன்னைக்கு டாப்ல போய் படிச்சு பெரிய பெரிய ரெக்கார்ட் பண்றாங்க. பெரிய பெரிய கடைகள்லாம் இருக்கு. அரசு இல்லை, தனியார் வேலைக்கு கூட கடையில் வேலைக்கு ஆட்கள் பிராக்கெட்ல என்ன போடுறாங்க, எல்லாம் படிச்சிருக்காங்க. இதெல்லாம் திராவிட இயக்கத்தின் சாதனை, பெரியாரின் சாதனை, பெரியார் செய்த புரட்சி. ரோட்ல நடக்க முடியாதுங்க, நடந்தா தீட்டு தான். இடுப்புல வேட்டி கட்ட முடியாது, வேட்டி இடுப்புல தானே கட்டணும், இடுப்புல தலையில முன்னாடி கட்டிருந்தான், துண்டு போடக்கூடாது. பெண்கள் ஜாக்கெட் போடக்கூடாது. ஏங்க ஜாக்கெட் போடக்கூடாதுன்னு சொல்றது உலகத்துல எவனா சொல்லியிருப்பானா? மார்பகத்தை மறைக்க கூடாதுன்னு உலகத்துல எவனாவது சட்டம் போடுவானா? நம்ம ஊர்லாங்க சொன்னான், நம்ம நாட்டுல சொன்னான், ஜாக்கெட்டை போடக்கூடாதுன்னாங்க. சொன்னவன் யாரு? சொன்னவன் யாரு? அமெரிக்காரன். நம்மக்காரங்க, இங்கே இருக்கிறவங்க, நம்மளோட இருக்கிறவங்க சொன்னாங்க. நாம கட்டின கோயிலுக்கு நாம தான் போக முடியாது, நம்ம சாமியை தொட்டா சாமி ஆயிடும். அப்ப பெரியார் கேட்டா, நான் தொட்டா சாமி தீர்த்தா அப்ப எங்களுக்கு சக்தி அதிகமா சாமி அதிகமா? சாமி அது எப்படி தீட்டாகும்? நான் தொட்டா தீட்டு ஆகக்கூடாத. அப்ப எங்களையும் நீ வந்து தீட்டு இல்லாம வேறாரியாக்கி மந்திரம் சொல்லு கொடுத்தார். நம்முடைய முத்தமிழர் சிறப்பாக பல்வேறு சாதனைகளை செய்தார். அதை தொடர்ந்து இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி அருமையான திட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு என்ன நிலைமை பாருங்க. இன்னைக்கு பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் அதுக்காக உரிமை. ஆறுல பெண் பிள்ளை யாரா இருந்தாலும் ஆயிரம் ரூபாய். நீங்க நல்லா நீ யோசிச்சு பாருங்க, நல்லா நீ சிந்திச்சு பாருங்க. இந்த திட்டமெல்லாம் இருக்குதே, பாப்பா பாடுறானா, பாப்பா வரவேற்கிறானா, திருமண பத்திரிகை வரவேற்கிறானா, ஏன் வர மாட்டேங்கிறான்? நமக்கு லாபம், நம்ம வீட்டு புள்ள படிக்குது, அவனுக்கு என்ன உடம்பெல்லாம் எரியுது, உடம்பெல்லாம் பேசுது. ஐயோ படிக்கிறானே, இவ்வளவு படிச்சு பேசுறானே, இவ்வளவு நீதிபதி ஆயிட்டானே, இவ்வளவு டாக்டர் ஆயிட்டானே. அமெரிக்காவில வைத்தியம் பார்த்தாங்க. எம்ஜிஆருக்கு அமெரிக்காவில வைத்தியம் பார்த்தோம், அண்ணாவுக்கு அமெரிக்காவில பார்த்தோம், கலைஞருக்கு அமெரிக்காவில வைத்தியம் பார்த்தோம், ஜெயலலிதாவுக்கு இங்கிலாந்துல இருந்து டாக்டர் இங்க வந்தாரு. இதெல்லாம் நடந்துச்சு. ஆனா இப்ப என்ன தெரியுமா நிலைமை? நான் வெளிநாட்டுக்கு போகல, வெளிநாட்டுக்காரன்லாம் சென்னைக்கு போய் பாக்குறான். இப்ப சென்னையில ஒரு ஆளை இப்ப நான் தஞ்சாவூர்ல இருந்து வர்றேன், எனக்கு தஞ்சாவூர்ல இருந்து பார்த்துட்டு முடியாது, தூக்கிட்டு போங்க, எங்க திருச்சி கொண்டு போங்கிறாங்க. திருச்சி கொண்டு போவாங்க, ஆஸ்பத்திரி அங்க பாக்குறாங்க, முடியாது முடியாது, தூக்கு மெட்ராஸ் வச்சிருக்கிறான். மிகப்பெரிய தனியார் மருத்துவமனை காப்பான், அப்பளவுல கொண்டு போடுறாங்க. அங்கே முடியலன்னா என்ன சொல்லுவார்? பணம் கட்டுங்க, லட்சமா லட்சமா போடுவார். உண்மையிலே அங்கேயும் பொழைக்க வைக்க முடியலன்னு வைங்க, அப்பளவுலையும் பொழைக்க வைக்க முடியல, என்ன சொல்லுவாரு? என்ன ஒரு டாக்டர் திருச்சி சொன்னாரு, திருச்சி டாக்டர் சென்னைக்கு கொண்டு போய் சொன்னாரு. சென்னை டாக்டர் என்ன சொல்லணும்? நீ டெல்லிக்கு போ, நீ குஜராத்துக்கு போ, நீ டெல்லிக்கு போன்னு சொல்லி மெட்ராஸ்ல ஒருத்தனை பொழைக்க வைக்க முடியாதுன்னா அவன் சுடுகாட்டுக்கு தான் சொல்றான். எவ்வளவு பெரிய அர்த்தம்! இந்த மாற்றத்துக்கு யாரு காரணம்? யாரு? ஒழிச்சு கட்டுறான், நெஸ்ட்ங்கிறான். இதை ஒழிச்சு கட்டுறதுக்கு தான் திட்டம் போடுறான். எனவேதான் தந்தை பெரியார் உழைப்பு, தந்தை பெரியாருடைய தொண்டு நமக்கு படிப்பு தந்தது, நமக்கு மானம் தந்தது, ரோட நடக்கிற உரிமை தந்தது, கொண்டு வர காலில் செருப்படியில உரிமை தந்தது. அதை அழித்தொழிக்க பார்க்கிறது பிஜேபி, அதை அழித்தொழிக்க பார்க்கிறது ஆரியம். அதை எதிர்த்து களமாடுகிறார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற நிலை இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது.
தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிற்கு மிகப்பெரிய நிலையிலே ஒருபோதும் என் இனத்து மக்களுக்கு நான் துரோகம் செய்ய மாட்டேன், என் இனத்து மக்களுக்காக உயிர் உள்ளவர் என்று என்ன அவருடைய உழைக்கின்ற உழைப்பை பாராட்டி இன்னைக்கு எங்களுடைய தளபதி பாண்டியன் மாவட்ட தலைவர் சொன்னார் பாருங்க, கனடா நாட்டுக்காரன் பாராட்டுறாங்க, ஏன் காலையிலேயே உணவு போடுறாருங்க. இந்த காலையிலேயே உணவு போடுறது அறிவு நாட்டை தவிர முதலமைச்சர் ஒரு பேருக்கு வரலையே. ஏன் அமித்ஷாவுக்கு வரல? ஏன் மோடிக்கு வரல? ஏன் பிஜேபிக்கு வரல? ஏன் இவங்களுக்கு எல்லாம் வரல? எனவே அருமை வேண்டும். எனவே தந்தை பெரியார் மிக சிறப்பாக கல்வி, வேலை வாய்ப்பு, செய்தி, ஆட்சியார் பார்க்க அல்லாத மக்களுடைய எழுச்சி, நம்முடைய திராவிட பேரினத்தினுடைய உரிமை குரல் இன்றைக்கு உலக பெரியார் அவருடைய படத்தினை பல்கலைக்கழகத்திலே திறந்து வைக்கிறார் நம்முடைய முதல்வர். உலகத்துக்கு பெரியார் எவ்வளவு படிச்சார்? நாலாவது நாலாவது பல்கலைக்கழகம் கூப்பிடுகிறது, தமிழகத்தின் முதலமைச்சரை கூப்பிடுகிறேன். எனவே பெரியார் ஏழாவது பிறந்த நாளில் அவர் உருவாக்கிய நூற்றாண்டில் கூடிய வரலாற்று சிறப்பு மிக்க புகழ்மிக்க இந்த பிறந்த நாளில் நண்பர்களே, பெரியார் வழி நடப்போம், பெரியார் பாதையில், பெரியார் பணியை, பெரியார் பணிமுடிக்க போராடும் வணக்கத்திற்குரிய திராவிடர் கழகத்தினர் வீரமணி பெரியார் படிப்போம், ஆரியத்தை வென்றெடுப்போம், திராவிடம் என்ற மிகப்பெரிய தத்துவத்தை மிகப்பெரிய அளவிற்கு கோலோச்சி காட்டுவோம், மீண்டும் அமர்த்துவோம் விடைபெறுகிறேன். என்னை தொடர்ந்து நம்முடைய கழகத்தினுடைய எங்களுடைய திராவிடர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் திராவிடத்திற்கு குரல் கொடுக்கும் நம்முடைய மதிவதனி அவர்கள் வருகின்றிருக்கிறார். இருக்கிறார். கேளுங்கள், வெல்க பகுத்தறிவு. நன்றி, வணக்கம்.